திரைப்பட தயாரிப்பாளர் ஜெய் சதீஷ்குமாருக்கு இரண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செக் மோசடி வழக்கில் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரபல நடிகர்கள், இயக்குநர்களை வைத்து படம் எடுத்த சதீஷ்குமார் செக் மோசடி வழக்கில் சிக்கியது எப்படி? J S K film corporation நிறுவனம் மூலம் குற்றம் கடிதல், தங்க மீன்கள், தரமணி, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா உள்ளிட்ட படங்களை தயாரித்தவர் திரைப்பட தயாரிப்பாளர் ஜெய் சதீஷ்குமார். இவர் பட தயாரிப்பு செலவுகளுக்காக சினிமா பைனான்சியர் ககன் போத்ராவிடம் கடன் வாங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. கடன் தொகைக்காக கொடுத்த காசோலை பணம் இல்லாமல் திருப்பி வந்ததால் சதீஷ்குமாரிடம் ககன் போத்ரா பணத்தை கேட்டுள்ளார். பதினைந்து லட்சம் மட்டுமே கடன் கொடுத்துவிட்டு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்ததாக காசோலையில் எழுதி வங்கியில் போட்டதாக சதீஷ்குமார் தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரில் ககன் போத்ரா கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் ககன் போத்ரா சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் தன்னிடம் தயாரிப்பாளர் சதீஷ்குமார் இரண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கடன் வாங்கியதாகவும், இதற்காக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தயாரிப்பாளர் வழங்கிய காசோலையை வங்கிக் கணக்கில் செலுத்திய போது பணம் இல்லாமல் திரும்பி வந்ததாகவும் தெரிவித்தார். எனவே தயாரிப்பாளர் ஜே சதீஷ்குமாருக்கு காசோலை மோசடி வழக்கில் உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இந்த வழக்கு ஜார்ஜ் டவுன் நான்காவது விரைவு நீதிமன்றத்தில் நீதிபதி ஏ கே என் சந்திரபிரபா முன்பு விசாரணை நடைபெற்ற நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் தயாரிப்பாளர் சதீஷ்குமாருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். மேலும் கடன் தொகையை வட்டியுடன் திருப்பி செலுத்த வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
பதினாறில் என்கிட்ட ரெண்டு கோடி அறுபது லட்ச ரூபா கடன் வாங்கினார். ஒரு ஆறு படத்துக்கு கடன் வாங்கினார். அந்த கடன் திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு மூணு காசோலை கொடுத்தாரு பகுதி பணமாக. காசோலை ப வங்கியில் போடும்போது காசோலை வந்து இப்போதைய பணம் இல்லாத காரணத்தினால் ரிட்டன் ஆயிடுச்சு. ரிட்டன் ஆன உடனே பேச்சுவார்த்தை பண்ணுறோம், சரியாக வராதனால செக் மோசடி வழக்கு fast track court four George Town கோர்ட்டில் செக் மோசடி வழக்கு திறந்துள்ளோம். செக் மோசடி வழக்கு அவர் மேலே போட்ட உடனே அந்த கேஸில் இந்த தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாருன்னா, சிசிபியில் ப்ரெஷர் கொடுத்து அங்கே ஒரு போலி ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை, என் தந்தை, என் தம்பியை வந்து அரெஸ்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுடுறாங்க. சிசிபிலேருந்து அரெஸ்ட் பண்ணி ஆக்ட் ஃபோர்டீன் குண்டாஸும் நம்ம மேலே போட்டு விட்டுறாங்க. அது போட்டு ஹைகோர்ட்டில் குவாஷ் வாங்கி அப்போது ஹைகோர்ட்டில் வந்து இந்த கிரிமினல் கேஸில் வந்து நீங்கள் வேணும்னு சிவில் கேஸை கிரிமினல் கேஸை கன்வெர்ட் பண்ணி ஒரு ஃபைனான்சர் மேலே குண்டாஸில் போடக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்புறம் வெளியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வெளியே வந்து இந்த கேஸை செக் மோசடி வழக்கு வந்து ட்ரையல் நடத்துகிறோம். ட்ரையல் நடத்தி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் ட்ரையலில் ட்ராக் ஆன் பண்ணி ட்ராக் ஆன் பண்ணி இப்போது நேற்று வந்து நீதிபதி fast track court four magistrate வந்து ஆறு மாதம் ஜெயில் தண்டனையும் செக் அமௌண்ட்டை வந்து மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டோட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் காம்பன்சேஷனாக கம்ப்ளைண்ட்டு கட்ட சொல்லியிருக்காங்க.
சிறை தண்டனையை எதிர்த்து சதீஷ்குமார் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. பிரபல சினிமா தயாரிப்பாளருக்கு செக் மோசடி வழக்கில் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.